வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
சார் ஹரிபாபு, சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சரிங்க, சொல்லுங்கள்.
இந்த உள்ளாட்சித்துறையில் சம்மந்தமாக வந்து
நகர்ப்புற வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறைன்னா எல்லாத்தையும் சேர்ந்து வரும். நகர்ப்புற வளர்ச்சித்துறை.
நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் திருச்சியில் nehru வீடு, அவரது தம்பி வீடு சென்னையில், அவருடைய மகன் arun nehru வீட்டில் வந்து இடி வந்து ரைடு பண்ணி சில ஆவணங்கள் எடுத்துக்கொண்டப்பட்டதாக தகவல் வருது சார்.
ஆ ம் சரி.
அந்த தகவலில் பார்த்தீங்கன்னா நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணியிட மாற்றம், பதவி உயர்வு, அதுக்கப்புறம் டெண்டர் விஷயங்களில் பணம் பரிமாற்றம் நடந்துள்ளது என்று இடி மூலிமா ஒரு அறிக்கையை சொல்கிறாங்க, தகவலாக சொல்கிறாங்க.
ம் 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 சரி.
இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா தமிழக அமைச்சர் kn nehru வந்து பார்த்தீங்கன்னா அவர் இதுவரையும் ஒரு அறிக்கை கூட விடலை.
ம்
என்னுடைய துறையில் இது போல் நடக்கலைன்னு ஒரு அறிக்கை கூட
இது போல் நடக்கலைன்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை விட்டால் கூட அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக அவர் வாயே திறக்கலை.
ஊடகத்தை கூப்பிட்டு வச்சு ஐயா என்னுடைய துறையில் ஊழல் நடக்கலை, வேணும்னே மத்திய அரசு என்னை வந்து பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அவருடைய மறுப்பு தெரிவிக்கலாம்ல, ஒன்றுமே இல்லையே.
ஆமாம், இப்போ முதல்வரும் மௌனமாக தானே இருக்கார் சார். இந்த இடி வந்து உள்ளே வந்தது, அவர் ஒரு அறிக்கை விடலாமே, விடலையே, மௌனமாக இருக்கு.
இல்லை, முதலமைச்சர் அதாவது முதலமைச்சர் பேச்சை வந்து திமுகவில் நீர்வளத்துறை அமைச்சரும் கேட்க மாட்டார், kn nehru கேட்க மாட்டார், KKSSR ராமச்சந்திரனும் கேட்க மாட்டார், ஏவா வேலும் கேட்க மாட்டாங்க.
சரி சார், இவர் மேலே குற்றச்சாட்டு வருதுன்னா இவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு இது போல் எங்கள் துறையில் வந்து நகர்ப்புற வளர்ச்சி துறையில் இது போல் எந்த தவறும் நடப்படி இல்லை, வெளிப்படையாக நிர்வாகம் நடக்குதுன்னு ப்ரெஸ் மீட் வச்சு தைரியமாக விடலாமா சார் மக்கள் முன்னாடி?
ப்ரெஸ் மீட் வச்சுருக்கணும். இல்லைனா நீங்கள் வந்து 2-3 பேர் IAS அதிகாரிகள்லாம் நீங்கள் சொன்னீங்களா, அவங்களையாவது ஒரு பணியிடை மாற்றமாவது செஞ்சுருக்கணும், இல்லைன்னா பணியிடை நீக்கம் செஞ்சுருக்கணும்.
ஆமாம் சார், இப்போ ஆமாம் சார், கண்டிப்பாக சார். இதே வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா உடனடியாக மறுநாளே சீட்டை கிழிச்சிருப்பாங்க சார் சம்மந்தப்பட்ட அதிகாரிங்களை.
ஆமாம்,
அப்போ வந்து நிர்வாகம் எந்த அளவுக்கு நடக்குதுன்னு பாருங்க.
நான் சொல்கிறேன், இவங்க வந்து அரசியல்வாதிகளை தான் வந்து ரைடு விடுறாங்களே தவிர, ஏன் விஜயகுமார் இருக்காரு, கார்த்திகேயன் இருக்காரு IAS அதிகாரி, இவங்க மாதிரி ஆட்கள் வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்களே.
அந்தம்மா சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடி வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா
ம்
பணியிட மாற்றம், பதவி உயர்வு, டெண்டர்.
ம் ம்
இந்த டெண்டரில் பார்த்தீங்கன்னா kn nehru அவரது தம்பி வந்து ரவிச்சந்திரன் கையெழுத்து போட மாட்டார். ஏன்னா அவர் அதிகாரி இல்லை. அந்த அதிகாரி பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கார்த்திகேயன் IAS.
ஆமாம்.
இவர் மேலே வந்து ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு முதல்வரே சொல்லியிருக்காரு.
ம்
நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த முறைகேடை விசாரிப்பேன் சொன்னார்.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து நகராட்சி துறையில் உட்கார வச்சு மௌனம் காத்து வர்றாரு.
ம்.
அப்போ இவர் வந்து பணியிட மாற்றத்தில் பல கையெழுத்து போட்டிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகராட்சி இயக்குனர் சிவராசு இந்த கடந்த 2021லேருந்து 2024 வரையும்
ம். ம். நகராட்சி இயக்குனர் சிவராஜா?
சிவராசு சார் திருச்சி கலெக்டராக இருந்தா போல்.
ஆமாம், முன்னாடி திருச்சி கலெக்டர் வந்து.
ஆமாம் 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 சார்.
ஆமாம்,
அவர் கூட திருச்சி கலெக்டராக இருக்கும்போது பல பிரச்சனைகளை மாட்டியிருக்காரு. இவர் கூட பணப்பட்டுவாடா.
ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு, ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு.
அவர் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம்னு சொல்கிறாங்க.
ஆ.
அந்த கொடைக்கானல் அந்த சைடெல்லாம் அவர் சொத்து இருக்கும் போல இருக்குது.
ஆ. ஆ.
இப்போ 2021லேருந்து 2024 வரையும் பார்த்தீங்கன்னா பணியிட மாற்றம் யார் செய்கிறாங்கன்னா நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் தான் முதல் படி பேஸ். அந்த பேஸில் இல்லை விஜயகுமார் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் தான் பேஸ் அடி, அவர் தான் கூடுதல் இயக்குனர்.
அதாவது சிவராஜ், விஜயகுமார். ஆ.
அங்கேருந்து தான் ஃபைல் மூவ் ஆகும்.
ஆ.
அதுக்கப்புறம் சாரதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க
இல்லை, நான் கேட்குறேன், இவங்க ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து இந்த அளவுக்கு பணியிடை மாற்றத்துக்கு ஒரு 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 அதிகாரிக்கும் 40 லட்சத்துலேருந்து 50 லட்சத்துல 80 லட்சம் வரலையும் வாங்குறாங்கல்ல, இந்த பணம் ஒட்டு மொத்தமாக அந்த அதிகாரிகளாக எடுத்துக்கிறாங்க, மேலே முதன்மை செயலாளர் வரலையும் போகும்ல?
சார். இந்த பணம் பட்டுவாடான்றது நம்மளுக்கு தெரியல.
ஆ. இல்லை, ஒரு அதிகாரி ஊழல் பண்ணுறாருன்னா அந்த ஒரு அதிகாரி மட்டும் எடுத்துக்கிறது இல்லைங்க, அதில் வந்து செயின் மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குமே, தலைமை வரலையும்ல போகும், சபரீசன் வரலையும்ல போகும் அது.
ஆமாம் சார், அதை தான் நான் சொல்கிறேன் சார். அந்த சார் இப்போ இந்த குறிப்பானை முதல்ல வந்து அடிமட்ட கரு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார் தான். அங்கேருந்து தான் ஃபைல் மூவ் ஆகுது.
ஆ. ஆ.
சிவராசுலேருந்து கார்த்திகேயன். அப்போ இடி சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதிகாரிங்க நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் தான் கையெழுத்து போடுறாரு ஃபைலில். அப்போ இந்த இடி சொல்கிற குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பணியிட மாற்றம்.
ஆ.
அப்போ இந்த அதிகாரிங்க 3 பேர் தான் பொறுப்பு.
ஆ.
டெண்டர் விடுறது எல்லாமே இந்த 3 பேர் தான் முக்கியமான ஆள்.
ஆ.
அப்போ இந்த இடி வந்து இவங்க தான் குற்றச்சாட்டு சொல்லுதா
இப்போ இவங்களை யாரையாவது ஒருத்தரை வந்து திமுக தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ ஒரு பணியிடை மாற்றமாக செஞ்சிருக்கலாமே, ஒன்றுமே இல்லையே.
சார்? எதுவுமே செய்யலை சார். அதுதான் 4 வருஷமாக அந்த நகராட்சியில் நகராட்சி கூடுதல் இயக்குனராக இருக்கார் சார். அவரை மீறி எதுவுமே நடக்காது சார் அங்கே.
இப்போ அதிகமாக குப்பையில தான் ஊழல் நடந்திருக்குனாங்களே, அது எப்படி?
அவர்
அது என்ன குப்பையில் ஊழல்னா அது என்னது?
சார் குப்பையில் என்ன பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நான் சொல்கிறேன் சார், திருவேற்காடு நகராட்சி எடுத்துங்க சார். இந்த திருவேற்காடு நகராட்சியில்
ம். சொல்லுங்க.
டெண்டர் விடுறாங்க சார். அவர்லேண்டுன்னு ஒரு நிறுவனம் கடந்த ஆண்டு வேலை செஞ்சுருந்தாங்க.
ஆ.
அதை தொடர்ந்து நீட்டிச்சு செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திட்டம் சார், திடக்கழிவு மேலாண்மை திட்டம்.
இப்போ மத்திய அரசு திட்டத்துலையும் இது இருக்கு.
ஆமாம், மத்திய அரசாங்க திட்டம், மாநில அரசு, நகராட்சி பொது நிதின்னு ஒன்று இருக்குது சார்.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 7 கோடி ரூபாய் சார் அந்த குப்பை எடுக்கிற நிறுவனத்துக்கு அக்ரிமெண்ட்டு சார்.
சரி.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த டெண்டர் விடுற விதிமுறைகள்லாம் இருக்குது சார்.
டெண்டர் வந்து ரகசியமாக விடுவாங்களா இல்லை வெளிப்படைத்தன்மையான டெண்டர் இருக்குமா
சார்? பேருக்கு தான் வந்து ஆன்லைன் டெண்டர்னு சொல்கிறாங்க சார்.
ம்.
மறைமுகமாக எல்லாம் பேசிப்பாங்க சார்.
ஆ.
பேசிட்டு இந்த நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க சார்.
ஆ.
இப்போ அந்த திருவேற்காடு சப்ஜெக்ட் சொல்கிறேன் பாருங்க சார். கேபிஐ நாம்ஸ்ன்னு இருக்குது சார். இந்த கேபிஐ நாம்ஸு படி திருவேற்காட்டில் குப்பை பிரிக்கிறது இல்லை சார்.
சரி.
அந்த நாம்ஸ் என்னன்னா தினந்தோறும் உருவாகும் குப்பையை வந்து வீடு வீடாக வாங்கணும் சார்.
ஆ.
மக்கும் குப்பை மக்காத குப்பையை வாங்கணும். அதை வாங்கி வர வண்டியில் வந்து குப்பை பின்னிலேயே 2 பின்னாக பிரிக்கணும்.
ம்.
மக்கும் குப்பை மக்காத குப்பை.
மக்காத குப்பை. ஆமாம்
ஆமாம், வாங்கும் போது மக்கும் குப்பையை ஒரு வண்டியில் போடணும், மக்காத குப்பையை போடணும். இதை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணணும், அந்த உரக்கிடங்குன்னு இருக்குது சார்.
ம்.
அந்த உரக்கிடங்குல போயிட்டு கொட்டணும்.
ம்.
கொட்டிட்டு மக்கும் குப்பையை வந்து மறுசுழற்சி ஆக்கணும் சார்.
ம்.
அந்த குப்பையை அரைச்சி உரமாட்டம் தயாரிக்கணும். மக்காத குப்பையை என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய தொழிற்சாலை, இப்போ அரியலூரில் சிமெண்ட் ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குது, அங்கே வந்து லாரிங்க மூலம் போய் கொண்டு போகணும். இல்லை சென்னை அருகில் ஆப்பூரில் கொண்டு போகணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காட்டில் இந்த கடந்த 2 வருஷமாக குப்பையே பிரிக்கிறது இல்லை சார்.
ம். ம்.
பல வீடியோவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ அந்த கான்ட்ராக்ட்காரனுக்கு சம்மந்தப்பட்டவனுக்கு மாதம் 50 லட்ச ரூபா பில்லு கொடுத்துட்றாங்க.
ம்.
50-60 லட்ச ரூபா பில்லு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அதில் தான் வந்து விஞ்ஞான ரீதியாக முறைகேடு நடக்குதுன்னு சொல்கிறோம் நம்ம.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த விதிமுறையை வந்து கடைபிடிக்கிறதே இல்லை.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த டெண்டர் எடுத்தவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சாதகமாகவும் ஆதகமாகவும் பண்ணுறாங்க அங்கே இருக்கிற அதிகாரிங்க. அப்போ அந்த அதிகாரி என்ன பண்ணுறது, கமிஷனர், ஆர்டிஎம்ஏ, நகராட்சி கூடுதல் இயக்குனர் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணணும்.
ம்.
ஆனால் ஆய்வு பண்ணுறதில்ல.
ம்.
சம்மந்தப்பட்ட நிறுவனம் மேலே டெண்டரை ரத்து பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ ஒரு நகராட்சியில் 7 கோடி, இப்போ மாநகராட்சி ஆவடின்னு எடுத்துங்க சார், 1 கோடி சார்.
ம்.
மாதம்னா 1 கோடி பில்லு குப்பை எடுக்கிறதுக்கு.
குப்பை எடுக்கிறதுக்கு
அப்போ வருஷத்துக்கு, ஆமாம், அப்போ வருஷத்துக்கு 12 கோடி.
12 கோடி.
அப்போ தமிழ்நாட்டில் 25 மாநகராட்சி இருக்குது. அப்போ எத்தனை கோடின்னு பாருங்கள்.
ம்.
மக்கள் வரி பணம் எல்லாமே மக்கள் வரி பணம் தான். இப்போ மக்கள் வரி பணத்தில் தவறு நடக்குது, கருத்துக்களை முன்வைக்க பணத்தை வந்து வீணடிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த திட்டம் வந்து அருமையான திட்டம் இது.
ம்.
அந்த அருமையான திட்டத்தை அதிகாரிங்க செயல்படுத்துறதில்லை, எங்கேயுமே செயல்படுத்துறதில்லை.
ம்.
140 நகராட்சியில் நீங்கள் நேரடியாக போய் ஆய்வு பண்ணிட்டோம் சார். இது வரையும் எந்த அதிகாரி வந்து பணியிட மாற்றம் பண்ணீங்க, சஸ்பெண்ட் பண்ணி சும்மா கண் துடைப்புக்கு போகிறாங்க.
ஒரு மாதத்துக்கு 1 கோடினா இப்போ 25 மாநகராட்சிக்கு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு 300 கோடி ஆகுது தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஆமாம் சார். அப்போ வருஷத்துக்கு பார்த்துங்க எவ்வளோன்னு. இப்போ நகராட்சி
வருஷத்துக்கு 300 கோடின்னா அப்போ 5 வருஷத்துக்கு ஏப்பா எங்கேயே போதே.
பேரூர் மோடியே பார்த்தா தலை சுற்றி வந்துடுவார் சார்.
அது போக வந்து பேரூராட்சியும் இருக்குது, நகராட்சியும் இருக்குது, மாநகராட்சி மட்டும் இல்லை.
ஆமாம் சார். இதெல்லாம் வந்து ஸ்டாலின் வந்து காது கொடுத்து கேட்டாருன்னா இந்த குப்பை விஷயத்த அவரே தலை சுற்றி கீழே மயக்கம் வந்துடுவார் சார். இவ்வளோ பண்டு பணம், இவ்வளோ பண்டு குப்பையில் போதே, இதை மக்களுக்கு சரியாக கொண்டு போய் சேர்க்க மாட்டேன்ற அதிகாரிங்க.
சரி, இவ்வளோ விஷயம் நீங்கள் இவ்வளோ விஷயம் ஒரு சமூக ஆர்வலராக நீங்கள் சொல்கிறீங்க, இவ்வளோ விஷயம் நடக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். மீடியாவை பார்த்து கேட்குறாரு, nehru வீட்டில் ரைடு போகிறத பற்றியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு இவர் கேள்வி கேட்குறாரு. ஆனால் இவர் முன்னாள் முதல்வராக இருக்கார்ல, இவர் ஒரு உளவு பிரிவெல்லாம் கையில் வச்சிருப்பார்ல, லிஸ்ட் எடுத்து என்னென்ன ஊழல் நடக்குதுன்னு. இப்போ நீங்கள் இவ்வளோ விவரமா சொல்கிறீங்களே, இது மாதிரி ஊழல் நடக்குது, இது மாதிரி முதலமைச்சர் கண்டுக்கல, நடவடிக்கை எடுக்கலன்னு ஏன் எடப்பாடி பழனிசாமி பேசலை?
கண்டிப்பாக சார். சார் இவரோட லிஸ்ட்டே வந்து ஜாதகம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் மோடி அமித்ஷா கிட்ட டேபிளில் இருக்குது சார் ஃபைலு.
எடப்பாடி பழனிசாமியோட இது
ஆமாம், ஃபைலு அவரது, விஜயபாஸ்கர், ரமணா, இது போல் வந்து பல துறை அமைச்சர் இருந்த ஃபைலை அவங்க எடுத்து வச்சுருக்காங்க சார்.
அதுபோக இப்போ இவர் எடப்பாடி பழனிசாமியோட மகனை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களாமே.
இது கூட நான் தகவலை தான் சார் கேட்குறேன் நான். சென்னையில் வந்து
இல்லை, இந்த அளவுக்கு இல்லைங்க. இந்த அளவுக்கு அதாவது மோடி பக்கத்தில் உட்கார்ந்து இருந்துட்டு வந்து அடுத்த 10 நாள் கழிச்சு பாஜகவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, கூட்டணி இல்லைன்னு டபால்னு கையை விரிச்சிட்டாரு. இப்போ வந்து கூட்டணிக்கு ஒத்துக்கிறாருன்னா அப்போ கூப்பிட்டு வச்சு லாக் பண்ணிட்டாங்க.
ஆமாம் சார்,
அப்போ டெல்லிக்கு பக்கத்தில் திகார்னு ஒரு ஊர் இருக்குமே, ஊர் இருக்கே தெரியுமான்னு கேட்டாராம் அமித்ஷா.
ஆமாம் சார். இன்னைக்கு அது திகார் ஜெயில் தான்.
ஏசியில் உட்காந்துருக்காராம் எடப்பாடி பழனிசாமிக்கு வேக்குதான் அப்படியே. அப்போ அந்த அளவுக்கு கூப்பிட்டு வச்சு மிரட்டி லாக் பண்ணிட்டாங்க.
ஆமாம் சார்.
அப்போ அவங்க எப்படி?
அன்னைக்கு சென்னைக்கு வரும்போது கூட அமித்ஷா பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் உட்கார்ந்துன்னு இருக்காரு.
ம்
உட்கார்ந்துன்னு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா
ம் ம்
முதல்வர் ஸ்டாலினை வந்து பொம்மை முதல்வர்னு சொல்கிறாரு.
இவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக எங்கே செயல்பட்டுருக்காரு?
இவர்
அவரை பொம்மை முதல்வர்னு சொல்றாரு.
இந்த அமித்ஷா வரும்போது இவரு தான் அமைதியாக அப்படியே எதுவுமே ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட கொடுக்காம அமைதியாக அப்படியே இருக்காங்க.
அப்போ இவர் பொம்மை தானே?
அமித்ஷா பேசுகிறாரு. ஆமாம் சார், அதுதான் அர்த்தம் சார். இப்போ அவரு சொல்கிறாருன்னா அப்போ இது என்ன சார் அர்த்தம்?
நீங்கள் ஒரு சமூக ஆர்வலர் பேசுகிறீங்க, நான் ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் இதை எடுத்து நம்ம இந்த உலகத்துக்கு அம்பலப்படுத்துகிறோமே ஒழிய இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நேராக சட்டசபையில் பேசியிருக்கணுமே. நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடக்குது, இந்தந்த ஒரு ரைடு நடக்குது, ஒரு மாதத்துக்கு 1 கோடி ரூபா ஒரு நகராட்சியில் ஒதுக்குறாங்க ஒரு பகுதியில், தமிழ்நாடு முழுவதுமாக 25 மாநகராட்சி இருக்குது, இத்தனை பேரூராட்சி இருக்குது, இத்தனை நகராட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சட்டசபையில் பேசணுமே.
எதுவுமே பேசலையே சார். சார் இதே இதே கண்டிப்பாக சார். எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறவர் வேலுமணி அவர் தான் போன இதுவில் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார்.
ஆ
இன்னைக்கு உள்ளாட்சித்துறையில் என்ன நடக்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
அவரே. ஆனால் இன்னொரு விஷயம்,
மக்கள் பிரச்சனை
எஸ்பி வேலுமணிக்கும் KN நேருக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கான். ஒரு நாளைக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறையை வச்சு ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா எஸ்பி வேலுமணி வருமானம் பார்க்குறாருங்கிறாங்க. அப்புறம் எப்படி அவங்க பேசுவாங்க?
மக்கள் பிரச்சனை அப்போ பேசுறது இல்லை சட்டசபையில். இவங்க தனிப்பட்ட விஷயந்தான் பேசுகிறாங்க. மக்கள் பிரச்சனையை உண்மையாக உள்ளாட்சித்துறையில் நடக்கிற தவற எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக சட்டசபையில் பேசி இருக்க வேணும். ஆனால் பேசலை இது வரையும்.
சரி, எடப்பாடி பழனிசாமி கேட்கலங்க. பாஜக அதிமுக கூட்டணி வைக்கிறதுனால மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கு. மக்கள் விரும்பி அதிமுகவை தேர்வு பண்ணலை அப்படின்னு வைங்க 2026. அப்படிங்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை திருத்தி கொண்டு இது மாதிரிலாம் ரைடு வருது, இது மாதிரிலாம் வருது, அப்போ ஒரு இந்த விஜயகுமாரையோ கார்த்திகனையோ ஒரு 4-5 அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம், பணியிடை நீக்கம் பண்ணலாம்.
ஆமாம் சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார்.
சொல்லுங்க.
பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் இன்னைக்கு வந்து 2026 திமுகவுக்கு மாபெரும் வெற்றி அடைய கால சூழ்நிலைகள் இன்னைக்கு தமிழ்நாடு சந்தர்ப்ப சூழ்நிலை கூட்டணியில் சந்தர்ப்ப 2026 மீண்டும் வந்து முதல்வர் வந்து ஆட்சி அமைக்க உறுதி சார்.
ம் ம் சந்தர்ப்ப சூழ்நிலை பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறதுனால. ம்.
ஆனால் வந்து இந்த அண்ணன் பொன்முடி, சேகர் பாபு,
ஆமா, வைணவம் சைவம்லாம் பேசுறாரு.
சைனமோ சைனமோ, அதுக்கப்புறம் இந்த ஃபோனில் பேசுறது, இந்த நம்ம மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து காது கேட்காதவங்க இது போல் வந்து பேசுறது பொதுமக்கள்கிட்ட வந்து பேசக்கூடாது.
ஆமா,
நாவடக்கம் தேவை சார்.
அவர் ஏன் மாசேகர் இங்க வாடா உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாரு, மிரட்டுறாரு, ரவுடி மாதிரிலாம் பேசுறாரு.
ஆமாம் சார், இந்த ஆடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவுது சார். காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது சார்? முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்குது. முதல்வர் கட்டுப்பாட்டில் பல துறை இருக்குது. அதை அந்த ஆடியோ விட்டு ஆய்வு பண்ணட்டும்.
ஆமா,
நுண்ணறிவு பிரிவு இருக்குது, சைபர் கிரைம் இருக்குது, எல்லா துறையும் கையில் இருக்குது. உடனே போட்டு அதை ஆய்வு பண்ணி இது சம்மந்தப்பட்டது உண்மையா இல்லையா, இது அவர் தனிப்பட்ட கட்சி.
நம்ம இப்ப நீங்களோ நானோ திமுக, நீங்களோ நானோ, இல்ல ஒரு நிமிஷம், நான் சொல்லிடுறேன். நீங்களோ நானோ திமுகவுக்கு எதிர்ப்பா பேசல,
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்,
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பா பேசல, நடுநிலையா உள்ள கருத்தை சொல்றோம். திமுக மீண்டுமே ஆட்சிக்கு வரட்டும், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக
ஆனா இவங்க வந்து சில கட்டுப்பாடுகளை விதிச்சு சமூக குற்றங்கள் நடக்காமையும், அமைச்சர்கள் ரவுடித்தனம் பண்ணாமையும், அமைச்சர்கள் துறையில ஊழல் நடக்கிறத வந்து தடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சு இந்த யார் இந்த பணியிட நீக்கம், பணி மாற்றம், குப்பையில ஊழல், இதுங்கள 4-5 பேர்த்த பணியிட நீக்கம் பண்ணா கூட திமுக ஒரு நல்ல பேர் வந்துடும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஒரே துறையில் இருக்கார் சார்.
யார்
நிர்வாக கூடுதல் இயக்குனர்
யாரு?
விஜயகுமார் என்றவர்.
3 வருஷம் தானே இருக்கணும்.
ஆமாம் சார். ஆனால் நடுவில் ஒரு 2 ADMA posting உருவாக்குனாங்க.
ஆ
அந்த 2 ADMA posting பார்த்தீங்கன்னா திருச்சி எம்எல்ஏ சம்மந்தி ரவிச்சந்திரன் ஒருத்தர் போட்டாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அருமை கண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை போட்டாங்க ஏடிஎம்ஏவா.
ஆ ஆ
ஆனால் அந்த சீட்டுக்கு விஜயகுமார் என்ற சீட்டுக்கு இந்த 2 பேரில் யாருன்னா ஒருத்தரை போட்டு இருக்கலாம். ஆனால் அதை போடாமல் அந்த சீட்டில் அவரையே உட்கார வைக்கிறாங்க.
ஆ
அப்போ என்ன அர்த்தம்?
ஆ
இப்போ பல கோப்புகள் இவர் கையெழுத்து போடுறாரு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த kn nehru அமைச்சர் ரவி, அவங்க தம்பி ரவி பேர் ரமேஷ்ன்ற பேரே வந்து கெடுக்கிறாங்க.
ம்
ஒரு கும்பல் வந்து நகராட்சி துறையில கெடுக்கிறாங்க, முழுக்க முழுக்க கெடுக்கிறாங்க. அவர் காது கொண்டு போக மாட்டேன்றாங்க
சரி, திமுக வந்து நடவடிக்கை எடுக்குது எடுக்கலைங்கிற அப்பாற்பட்டு இவர் தான் kn nehru வந்து ஏற்கனவே முன்னாள் மாநில தலைவராக இருந்த அவர் பேர் என்ன அண்ணாமலை, அவர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்து சில அதிகாரிகள் மூலியமா அண்ணாமலைக்கு பெரிய அளவுக்கு கமிஷன் போச்சு அப்படிங்கிறாங்களே.
சார். அது நம்ம பார்க்கல சார், பார்க்காம நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, அப்படியெல்லாம் இருந்தா எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அப்புறம் திமுக பேச்ச எப்படி?
ஆனால் வந்து அண்ணாமலை வந்து எல்லாரையும் ஊழல் ஊழல் ஊழல்னு சொன்னா போல. ஆனால்
ஆனால் அவர் ஒரு ரவுண்டு கட்டி கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி வரையிலும் சம்பாதிச்சிட்டார்.
நகராட்சி துறையில் எந்த இதுவும் வந்து பேசலை. இன்னைக்கு மத்திய அரசாங்க பண்டு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அந்த குப்பையை பற்றி பேசலை. இப்போ புதுசாக பொறுப்பேற்றிருக்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் மத்திய அரசாங்கம் கோடிக்கணக்கில் ஒதுக்கப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை
ம்
ஆய்வு பண்ணி சம்மந்தப்பட்ட விசாரணை பண்ணி இது உண்மைத்தன்மையை மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு வந்து வெளியில் விடணும் சார்.
அண்ணாமலை வந்து நல்லவரோ கெட்டவரங்க, பணம் இல்லாம ஒரு 5-10 அமைச்சர்கிட்ட பணம் வாங்கினாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அண்ணாமலை மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து திமுக துறையில முக்கிய துறையில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட அளவுக்கு கூடிய அளவுக்கு திறமை உள்ளவராங்கிறது தெரியல, போக போக தான் தெரியும்.
சார் இதுதான் சார் இன்னைக்கு மத்திய அரசாங்க பண்டு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் 140 நகராட்சி, 140 நகராட்சியும் 25 மாநகராட்சியும் குப்பை சம்மந்தமாக எடுத்தாங்கன்னா எவ்வளோ பண்டு எவ்வளோ இது ஒதுக்கி இருக்காங்க, குப்பையை வந்து கேபிஐ நாம்ஸ் படி தரம் பயிரிக்கிறாங்களா, வீடு வீடாக குப்பையை வாங்குறாங்களா, இதை சப்ஜெக்டை நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கையில் எடுத்தால் மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கும் சார்.
ம்
இதே போல் வந்து உளவுத்துறையும் தலைமைச் செயலாளரும் இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்ட குப்பையை முதல்வர் காலுக்கு கொண்டு போனாதான் அடுத்த ஆட்சி வந்து திமுக இது போல் தவறு செய்ய அதிகாரிகளை உடனே நடவடிக்கை எடுக்கணும் சார்.
ம் ம்
2026 சட்டமன்றம்
உரிய நடவடிக்கை எடுத்தா திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் செய்கிற ஊழல் முறைகேடுகள் எல்லாம் நடவடிக்கை எடுத்தா திமுக வந்து ஒரு மெஜாரிட்டியோட வரும், இல்லைன்னா மைனாரிட்டியோட வந்து மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் இன்னைக்கு இதே வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க சார்.
ம்.
ஒரு பத்திரிக்கையோ சமூக வலைதளங்கள்லையோ ஏதோ ஒரு கருத்து வந்ததுன்னா உடனே அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியோ அமைச்சரையோ துண்டு துணி இல்லாமல் வந்து உடனே பண்ணிட மாட்டுவாங்க சார். அது யார் கூட இருந்த சசிகலா இருந்தால் கூட தப்பு பண்ணால் தூக்கி போட்டுருவாங்க சார் அந்த அம்மா.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து முதல்வர் வந்து மக்களாட்சி, சமூக நீதி ஆட்சி, திராவிட ஆட்சின்னு சொல்கிறா போல். அப்போ வந்து அதிகாரிங்க மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வருது, ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? அப்போ புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையார் போல் ஆட்சி மக்களுக்கு கொடுக்கவில்லை தான் அர்த்தம்
சரி, ஓகேங்க. அதாவது வந்து இப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கோரிக்கை வச்சிருக்கீங்க. குப்பையில் ஊழல், பணியிடை மாற்றம், பணியிடை நீக்கம், இதிலெல்லாம் ஊழல் நடந்திருக்கு.
சார்.
ஐஏஎஸ் அதிகாரிகள்
2026 கால சூழத்தில் ஆட்சி அமைக்க போகிறது திமுக தான் சார்.
ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை வந்து திமுக கெடுத்து கொள்ளாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு.
ஆமாம் சார். இது வந்து அவர் வந்து உள்ளாட்சித்துறைன்னா அவருக்கு உயிர் சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உள்ளாட்சித்துறைனா முதல் முதல்ல அவருக்கு வந்து வந்தார் சார்.
ம். ஏன்னா அதுலேருந்து தான் அவர் வளர்ந்து வந்தார் அரசியலில்.
ஆனால் அந்த துறை அதிகாரிங்க இன்னைக்கு வந்து அவர் வந்து கவனம் செலுத்தணும் சார்.
அந்த உள்ளாட்சித்துறையாலேயே வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்பட்டு.
அதில் கெட்ட பேர் சார். ஆனால் அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரி 3 பேர் இருக்காங்க சார்.
ஆமாம்.
நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் மற்றும் கார்த்திகேயன் ஐஏஎஸ் மேலே ஏற்கனவே சென்னை கார்பரேஷனில் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு அறப்போர் இயக்கமே கொடுத்துருக்கு புகாரா.
ம். ம். ம்.
இந்த 2 அதிகாரியை மாற்றினாங்கன்னா உள்ளாட்சித்துறை மீண்டும் ஆட்சி அமைக்கலாம். 2026 திமுக ஆட்சி அமைக்கலாம்
சரிங்க. உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இதில் உரிய நடவடிக்கை எடுத்து 2026 சந்தர்ப்ப சூழ்நிலையால்
சார். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர்லேண்ட் என்ற நிறுவனம், குப்பை எடுக்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரே நிறுவனத்துக்கு 30 இடத்துல கொடுத்துருக்காங்க டெண்டர்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் green warrior, green city,
ம். ம்.
Sutherland, இது போல் பல நிறுவனத்துக்கு வந்து 10க்கு மேற்பட்ட இடத்துல வந்து குப்பை எடுக்கிறதுக்கு டெண்டர் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரே நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ இது போல் சில நிறுவனங்களால் திமுக ஆட்சி கெட்ட பெயர் ஏற்படும். அந்த திமுக
ஆமாம் சார். இந்த நிறுவனம்லாம் யார் பினாமி?
யாரோட பினாமி அப்படிங்கிறத பார்த்து தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தால் திமுக 2026.
ஆமாம் சார். குப்பையில் வந்து மாபெரும் தவறு நடக்குது சார்.
சரிங்க, சரிங்க. அதாவது 2026 ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது. அதை திமுக கெடுத்துக்காம உரிய நடவடிக்கை எடுத்து
நெருங்கி 2026 கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே வந்துடும் சார்.
ஆமாம் ஆமாம்.
2026 தேர்தல்.
அதனால திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திமுக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.